Let the world hear his word.
ஜீவனுக்கு ஏதுவான கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளும் காது ஞானிகளிடத்தே தங்கும். நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு சீன தேசத்தைச் சேர்ந்த பணக்கார வியாபாரி ஒருவர் அமெரிக்கா தேசத்துக்கு போயிருந்தார். அங்கே அவர் நவீன மைக்ரோஸ்கோப் ஒன்றை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டு போனார். அதன் லென்ஸ் வழியாக விலை உயர்ந்த கிறிஸ்டல்கள் மற்றும் பூக்களின் இதழ்களையும் பார்த்து அந்த அழகில் ஆழ்ந்து பூரித்து போனார். தனக்கும் இதை போன்ற ஒரு மைக்ரோஸ்கோப் வேண்டும் என்று நினைத்து ஒரு புதிய மைக்ரோஸ்கோப்பை வாங்கி கொண்டு சீனாவுக்கு வந்து சேர்ந்தார். ஒவ்வொரு பொருளையும் மைக்ரோஸ்கோப் வழியாக பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டார். ஆனால் அவர் சந்தோஷம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவில்லை. ஒரு நாள் இரவு நேரம் தான் சாப்பிட இருந்த சாப்பாட்டை மைக்ரோஸ்கோப்பை வைத்து பார்த்தபோதுதான் அவருடைய மகிழ்ச்சி பறிபோனது. மிக நுண்ணிய உயிரினங்கள் அவர் சாப்பிட இருந்த ஃப்ரைட் ரைஸில் ஊர்ந்து கொண்டிருந்தன. அந்த வியாபாரிக்கு ஃப்ரைட் ரைஸ் என்றால் மிகவும் பிடிக்கும். தினமும் இரவு அவர் அதைத்தான் விரும்பி சாப்பிடுவார். என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தவருக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த மைக்ரோஸ்கோப் இருப்பதால் தானே தனக்கு பிடித்த ஃப்ரைட் ரைஸில் நுண்ணுயிரிகள் இருப்பதை பார்க்க முடிகிறது என்று சொல்லி கோபத்தில் மைக்ரோஸ்கோப்பை கீழே போட்டு உடைத்து விட்டார். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் குறைகளை சுட்டி காட்டுபவர்களை விரும்புவதில்லை. குறைவுகளை சரி செய்வதை விட்டுவிட்டு இவர்தானே என் குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று அவரை பகைப்பவர்கள் தான் அதிகம். வேதத்தை வாசித்தால் தங்கள் பாவங்கள் சுட்டிக்காட்டப்படும் என்று அநேகர் வேதத்தை வெறுக்கின்றனர். வெளிச்சத்தில் வந்தால் தங்கள் குறைவுகள் வெளிப்பட்டுவிடும் என்று அறிந்து தொடர்ந்து இருளுக்குள்ளேயே இருக்க விரும்புகின்றனர். யோவான் ஸ்நானகனின் காலத்தில் வாழ்ந்த ஏரோது தன்னுடைய சகோதரனின் மனைவியை தான் வைத்துக் கொண்டிருந்தார். இந்த பாவத்தை யோவான் ஸ்நானகன் சுட்டி காண்பித்தார். நீர் உம்முடைய சகோதரனின் மனைவியை வைத்துக் கொண்டிருப்பது நல்லதல்ல என்றார். எனவே ஏரோது ராஜா யோவான் ஸ்நானகனை சிறையில் அடைத்தார். யோவான் தன் பாவத்தை கண்டித்ததால் ஏரோதியாளும் மிகவும் கோபத்திலே இருந்தாள். யோவானின் தலையை துண்டிக்கும் தருணத்தை தேடிக்கொண்டிருந்தாள். சமயம் வாய்த்தது. ஏரோதியாளின் குமாரத்தி யோவான் ஸ்நானகனின் தலையை கேட்டாள். ஏரோது ராஜா யோவான் ஸ்நானகனின் தலையை துண்டித்தார். தன்னுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்ப விருப்பமில்லாமல் தன்னை கண்டித்தவரையே கொலை செய்தான். பிரியமானவர்களே, நம்மை தேவன் மிகவும் நேசிப்பதால் தான் தம்முடைய ஊழியக்காரரை அனுப்பி நம்மை திருத்துகிறார். ஆகவே நமக்கு நன்மை உண்டாகும்படி கடிந்து கொள்ளுதலை எதிர்த்து நிற்காமல் அதை கவனித்து நடப்போம். அப்பொழுது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம் உண்டாகும். God bless you. Have a good day.